காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகம் டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் முற்றுகை. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம். கடந்த 13 வருடங்களாக பணியாற்றி வந்த டெங்கு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களை பேரூராட்சி நிர்வாகம் கடந்த சில மாதங்களாக வேலையில் இருந்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த டெங்கு ஒழிப்பில் கடந்த 13 வருடங்களாக பணியில் இருந்த 20 பணியாளர்கள், அவர்களில் 12 பேரை மட்டும் வேலையிலிருந்து நீக்கியதற்கான காரணம் கூறி பேரூராட்சி நிர்வாகம் மறுக்கிறது. இதில் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை என்றும், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் இன்று காமகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். இதனால் காமகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
கேகேப்பட்டி பேரூராட்சி நிர்வாகமே, நிர்வாகமே. டிபிசி பணியாளர்களை வேலைக்கு அனுப்பு. பல ஆண்டுகள் பணிபுரிந்த டிபிசி பணியாளர்களை உடனடியாக வேலைக்கு அனுப்பு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.